டிசம்பர் இருபத்தி ஆறு. இன்றைய புனிதர் புனித முடியப்பர், தலைவலி உள்ளவர்களின் பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார். ஸ்தேவான் என்ற கிரேக்க மொழி பெயருக்கு முடி, அதாவது கிரீடம் என்பது பொருளாகும். எனவேதான் ஸ்தேவானை முடியப்பர் என்று அழைக்கிறோம். இவருடைய மறை சாட்சியத்தை விளக்கிக் கொள்ள அக்கால சூழலை தெரிந்து கொள்வது நல்லது. இயேசுவின் காலத்தில் தங்களது நாடான பாலஸ்தீனத்தை விட பிற நாடுகளில்தான் யூதர்கள் அதிக எண்ணிக்கையில் வாழ்ந்தார்கள். ரோமை பேரரசிற்குட்பட்ட பல்வேறு நகரங்களில் வியாபாரம் மற்றும் பல காரணங்களால் ஏறக்குறைய ஐந்து மில்லியன் யூதர்கள் வாழ்ந்ததாக அறிகிறோம். இவர்களை சிதறிய யூதர்கள் என்று அழைக்கிறோம். இவர்கள் தாங்கள் இருக்கும் நகரின் மத்தியில் ஒரு தொழுகை கூடம் அமைத்து அங்கே கூடி ஜபித்தார்கள். கிரேக்க மொழி பேசினார்கள். இவர்களது வாரிசுகள் பலர் பாலஸ்தீனை பார்த்தது கூட இல்லை. எருசலேம் தங்களது ஆன்மீக நகரம் என்னும் நம்பிக்கை இருந்ததால் எப்போதாவது ஒரு முறை திருப்பயணமாகச் சென்று எருசலேம் ஆலயத்தில் வழிபாடு செலுத்தி ஆசி பெற்றார்கள். காலப்போக்கில் இந்த யூதர்களில் பலர் பாரம்பரிய யூத பகுதிகளில் குடியேறத் தொடங்கினார்கள். இப்பின்னணியில் திருத்தூதர்கள் கேட்டுக்கொண்டபடி நற்சான்று பெற்ற தூய ஆவியருளும் வல்லமையும் ஞானமும் நிறைந்த எழுவரை தேர்ந்தெடுத்தார்கள். அவர்களுள் ஒருவர் நம்பிக்கையும் தூய ஆவியும் நிறைந்த ஸ்தேவான். திருத்தூதர்கள் தங்கள் கைகளை இவர்கள் மேல் வைத்து திருப்பொழிவு செய்தார்கள். இந்த திருத்தொண்டர்கள் அனைத்து பணியிலும் திருத்தூதர்களுக்கு உதவியாக இருந்தார்கள். கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி எல்லாம் இடிக்கப்படும் என்று எருசலேம் ஆலயம் குறித்து இயேசு உரைத்ததை ஸ்தேவான் போதித்தார். இயேசுவின் பாடுகளுக்கும் ஸ்தேவானின் பாடுகளுக்கும் சில ஒற்றுமைகள் உண்டு. இருவரும் தலைமை சங்கம் முன் நிறுத்தப்பட்டார்கள். இருவர் மேலும் ஒரே வகையான குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. இருவரும் கடைசியில் உரைத்த வார்த்தைகள் இறைவனை வசை கூறுவதாக நீதிபதிகள் நினைத்தார்கள். இருவரும் நகருக்கு வெளியே கொல்லப்பட்டார்கள். உயிர்விடும் முன்பாக இரண்டு பேருமே ஒரே வகையான ஜபத்தை சொன்னார்கள். கிபி முப்பத்தி நான்காம் ஆண்டில் கல்லறியப்பட்டு மறைசாட்சியான ஸ்தேவான் கிறிஸ்தவ விழுமியங்களை உண்மையுடன் பின்பற்றும் போது இயேசு சந்தித்த துன்பங்களையே சந்திக்க நேரிடும். இருப்பினும் துணிந்து வாழுங்கள், ஆண்டவர் நம் பக்கம் இருக்கிறார் என்று சொல்லி சென்றுள்ளார். உண்மைக்கு சான்று பகர்ந்து கிறிஸ்துவை அறிவிக்கும் நற்செய்தி பணி சவாலானது, சந்தித்தால் புனிதமானது என்பதற்கு அடையாளமாக இப்புனிதர் விளங்குகிறார்.